திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. I Bakthi Pasi நேயர்களுக்கு அடியேன் மாயோனின் அன்பு வணக்கங்கள். நாம் சிந்திக்க இருக்கும் thiruvunthiyar, இந்த thiruvunthiyar குழந்தைகளுக்கானது. குழந்தைகள் கூற்றாக, மகளிர் கூற்றாக, சிறுமியர் சிறுவர் கூற்றாக பெருமான் சில பதிகங்களை அருளியிருக்கிறார். குரு என்ற நிலையில் சிறுவர் சிறுமியர்கள் பல்வேறு விளையாட்டுகளை விளையாடுவார்கள். அந்த விளையாட்டின் பகுதியாக இறைவனுடைய அருளிச் செயல்களையும், புராணங்களில் சொல்லக்கூடிய இறைவனுடைய வீரச் செயல்களையும், புகழ் செய்திகளையும், தத்துவங்களையும் குழந்தைகள் கூற்றாக பாடிய பதிகங்களில் ஒன்று இந்த thiruvunthiyar. உந்தி என்பது ஒரு விளையாட்டு. நம்ம இந்த காலத்தில் நம்ம கோகோன்னு சொல்கிறோம் இல்லையா, கோகோங்கிற மாதிரி ஒரு விளையாட்டு. ஒருவரை ஒருவர் எழுப்பி தொட்டு ஓடி விளையாடக்கூடிய விளையாடு உந்தி உந்தியார். இதில் வந்து இந்த இந்த பகுதியில் அந்த குழந்தைகள் இறைவனுடைய ஞானத்தின் வெற்றியை பாடுறாங்க. இதுக்கு சிறப்பு பொருள் குறித்தது வந்து ஞானத்தின் வெற்றின்னு சான்றோர்கள் சொல்லியிருக்கிறாங்க. ஏன் அதை ஞானத்தின் வெற்றி அப்படின்னு சொல்கிறாங்கன்னா, இங்கே சொல்லக்கூடிய புராண செய்திகள் எல்லாம் உருவக செய்திகள். எப்பொழுதுமே ஒரு புராணம் என்பதை கதையாக பார்க்கக்கூடாது. அந்த புராணம் வந்து குழந்தைகளுக்கு சொல்லும்போது எளிமையான கதைகள் மூலமாக நீதி கதைகள் சொல்கிறோம். அந்த கதை முக்கியம் இல்லை, கதைக்குள்ளே இருக்கிற நீதி முக்கியம். அது மாதிரி இந்த ஞானத்தின் வெற்றின்னு ஏன் சொன்னாங்கன்னா, இந்த புராணங்களுக்குள்ள இருக்கிற புராண கதைகளுக்குள்ள இருக்கிற தத்துவம் ஞானம், ஞானத்தின் வெற்றி, நம்முடைய அறியாமையை அகற்றி இறைவன் ஞானத்தை கொடுத்தான் அப்படிங்கிற செய்தி தான் மையப்படுத்தி இருக்கிறது. இதில் என்ன உண்மையிலே சொல்ல வர்றாருன்னு பார்த்தீங்கன்னா, மனிதர்கள் இந்த உலகியல் பயன்களை வேண்டி நிறைய யாகங்கள் செய்கிறாங்க. யாகங்கள்னு சொல்கிறது வேள்விகள். வேள்விங்கிறது எதுக்கெல்லாம் பண்ணுவோம்? திடீர்னு பார்த்தா என்னுடைய ஃப்ரெண்டு ஒருத்தர் இருக்கார், எதுக்கு எடுத்தாலும் அவர் வந்து ஒரு என்ன சொல்லுவார், ஒரு யஜ்ஞம் சொல்கிற வேள்வி செய்யணும் பாரு, எனக்கு உடம்பே முடியல, ஒரு அதுக்கு ஏதோ ஒரு பேர் சொல்லுவார், இது யாகம் பண்ண போகிறேன் அப்படின்னு. இன்னும் சிலர் பார்த்தீங்கன்னா சத்துரு சம்ஹார வேள்வி அப்படின்னு பகைவர்களை ஒழிக்கிறதுக்கான வேள்வி. அப்போ இந்த உலகியல்ல பலன் வேண்டி ஒரு திருமணம் நடக்கல, திருமண தடைக்காக ஒரு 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 யஜ்ஞம் பண்ணுறோம், ஒரு வேள்வி பண்ணுறோம், ஒரு ஹோமம் வளர்க்குறோம். சரியா சொன்னால் நம்ம வழக்கத்தில் இருக்க ஹோமம், ஒரு ஹோமம் வளர்க்குறோம். இந்த ஹோமங்கள்லாம் பார்த்தீங்கன்னா உலகியல் பலன் வேண்டி இந்த ஹோமத்தில் வச்சு நாற்பது நாள் பூஜை பண்ணோம், இந்த தகடை அணிஞ்சிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு லக்ஷ்மி நிறைய குவாசா கொட்டும், இந்த மாதிரி உலகியல் பலன் வேண்டியே வந்து இந்த யாகங்கள் எல்லாமே இந்த உலகத்தில் மனித முயற்சியால் கிடைக்கக்கூடிய, அடையக்கூடிய, வெற்றி பெறக்கூடிய விடயங்களை எல்லாம் ஏதோ ஒரு ஹோமம் செய்து வேள்வி செய்து பெற்றுவிட வேண்டும் என்று அதுக்கான விற்பனர்களை ஏற்பாடு செய்து இப்படியே உலகியல் பலன் வேண்டியே இறைவன் கொடுத்திருக்கிற இந்த உடல் கருவி கரண கரணங்களோடைய கூடிய இந்த உடல் பார்த்தீங்கன்னா அது ஒன்றொன்றும் பல பல கோடி பெருமான உறுப்புகள் கிட்னி ஃபெயிலியர் ஆகும்போது தான் அதனுடைய முக்கியத்துவம். ஒரு டிரான்ஸ்பிளான்டேஷன் போனால் நாற்பது லட்சம் ஆகுதுங்கும் போது நம்ம உடலில் நாற்பது லட்சத்துக்கு பெருமான ரெண்டு கிட்னி இருந்து அது ஃபங்க்ஷன் ஆகிட்டு இருக்கு. அது ஃபெயிலியர் ஆகாமல் அதை காக்கிறதுக்கு, அதை டேமேஜ் பண்ணாமல் நம்மளால் இயன்ற அளவுக்கு அது அதுக்கான அதை கெடுக்காமல் இருக்கணும்னு நம்ம முயற்சி பண்ணுறோமா? இல்லை. இது மாதிரி தான் மனிதன் வாழும்போதெல்லாம் இந்த உலகியல்ல என்னென்ன இருக்குதோ அதை வேண்டியே வேள்வி செய்வான். எப்போவுமே ஞான பொருளை தேட மாட்டான். அப்படிங்கிற அடிப்படையில் இந்த வேள்விகளை மட்டுமே சுற்றிக்கிட்டு இருக்கிற இந்த மனிதர்களுக்கு இறைவனுடைய அருளால தான் இத்தனையும் கிடைச்சிருக்குது. அப்போ அன்பு தான் அடிப்படை. அதை அடிப்படையாக வைத்து சக உயிர்களுக்கு அன்பு செய்ய வேண்டும். அந்த அந்த உணர்வே ஞானம். அதைத்தான் வந்து இந்த உந்தியார் என்ற பகுதியில் பெருமான் அருளி செய்திருக்கிறார். ரொம்ப ரொம்ப உங்களை சஸ்பென்ஸில் வைக்காம நம்ம அந்த பகுதிக்குள்ள, thiruvunthiyar பகுதிக்குள்ளே போவோம். முதல் உந்தியார் சிறிய பாட்டு, ரொம்ப சின்ன பாட்டு, மூன்று வரி தான், சந்த பாட்டு. குழந்தைகள் வந்து துள்ளலோசையோட பாடுகிற இதை பாடும்போது நல்ல துள்ளலோசையோட பாடலாம். வளைந்தது வில்லு விளைந்தது பூசல் உளைந்தன முப்புறம் உந்தி பர ஒருங்குடன் வெந்தவார் உந்தி பர. என்ன சொல்றாரு? வளைந்தது வில்லு, விளைந்தது பூசல், உளைந்தன முப்புறம் உந்தி பர. சிவபெருமான் முப்புறம் எரித்தார். இந்த குழந்தைகள் விளையாட்டா பாடுது. முப்புறம் பெருமான் எரி முப்புறத்தை எரிப்பதற்காக வில்ல வளைக்கிறாரு. அந்த வில்லு வளைச்ச உடனே முப்புறங்கள்லாம் வந்து கலக்கம் அடைஞ்சது. உழைந்தன முப்புறம். அது மூன்று முப்புறங்களும் ஒருங்குடன் வெந்தவாறு உந்தி பெற. அது ஞானத்தோட வெற்றி. அப்போ முப்புறம் என்ற சொல்லால் இவர்கள் சொல்ல வருவது மூன்று பெரிய கோட்டை, இரும்பு கோட்டை, வெள்ளி கோட்டை, தங்க கோட்டை. இந்த மூன்று கோட்டைகளையும் மூன்று அரக்கன் இருந்தான். அந்த மூன்று அரக்கரையும் இறைவன் அந்த மூன்று கோட்டைகளையும் தகர்த்து அவங்கள வந்து காவலாக வச்சுக்கிட்டாரு. இப்படிங்கிறது கதை. அது என்ன சொல்ல வருது முப்புறம்ங்கிறது? முப்புறம் என்பது மும்மல காரியம். பெருமான் திருமந்திரத்தில் சொல்வாரு, அப்பணி செஞ்சடை ஆதி புராதனன் முப்புறம் செற்றனன் என்பர்கள் மூடர்கள். அப்பணினா கங்கையை, அப்புன்னா நீர், தலையில கங்கையை அணிஞ்சு அணிந்து அணிந்திருக்கும் இறைவன், செஞ்சடை உள்ள இறைவன், அவன் ஆதி புத புராதனன் முப்புறத்தை அழித்தான் என்று சொல்பவர்கள் மூடர்கள் அப்படின்னு சொல்றார். ஏன்? முப்புறம் என்பது ஒரு கதை, அது உருவகம். முப்புறம் செற்றனன் என்பர்கள் மூடர்கள். முப்புறம் என்பது மும்மல காரியம். இந்த மூன்று கோட்டைகள், இந்த மூன்று கோட்டைகள் மனிதர்களுக்கு என்ன, மனித மனிதர்கள் ஞானம் பெறுவதற்கு அல்லது இறைவனை உணர்வதற்கு தடையாக இருப்பவை ஆணவம், கன்மம், மாயை. இந்த மூன்று கோட்டைகளைத்தான், மூன்றை தான் அவர் வந்து முப்புறமாக உருவகிச்சார். இந்த மூன்றுக்குள்ளே இருக்கக்கூடிய சிந்தனையை தான் மூன்று அரக்கனாக சொல்றார். அப்போ முப்புறம் இறைவன் எரித்தார் அப்படிங்கிறது இறைவனுடைய கருணையால இந்த மூன்றும் தகர்ந்தது. இறைவன் அவன் அருளாலே அவன் தான் வழங்கும் போது இந்த மூன்றும் தகர்ந்தது. அதை தான் மனசுல வச்சுக்கணும். குழந்தைகளுக்கு இந்த முப்புறத்தை இறைவன் எரிச்சாருன்னு சொல்லும் போது அது வீர கதைகளாக, அது அந்த குழந்தைகளுக்கு அந்த புராணத்தை கேட்கும்போது வளர்ந்து வரும்போது அந்த புராணத்துக்கு பின்னாடி இருக்கக்கூடிய தத்துவம் புரியும், இறைவன் அருள் புரியும். அப்போ அந்த குழந்தைகளுக்கு புராணத்தின் வழியாக சொல்றாரு. வளைந்தது வில்லு விளைந்தது பூசல் உளைந்தன முப்புறம் உந்தீபர ஒருங்குடன் வெந்தவா உந்தீபர. ஒருங்குடன் வெந்தவான்னா அவரு தனித்தனியா எரியல, ஒண்ணு போல எரிஞ்சு போச்சு. ஒருங்கே ஒரே நேரத்துல ஆணவம் கண்மம் மாயை எல்லாம் அவன் அருளால் திருவடி தீட்சை கிடைச்ச உடனே மாணிக்கவாசகர் வந்து திருவாத ஊரார் மாணிக்கவாசகர் ஆயிட்டார். அப்போ ஒருங்குடன் வெந்தவா உந்தி பெற, இது ஞானத்தின் வெற்றி. முதல் பகுதியில இதை குழந்தைகளுக்கு விளையாட்டா சொல்றது மாதிரி இதை துள்ளல் ஓசையில ரொம்ப மகிழ்ச்சியா படிக்கலாம் இந்த திருவாசகத்தை. அடுத்த குழந்தை சொல்லுது, பாட்டை நல்லா கேளுங்க. ஈரம்பு கண்டிலம் ஏகம்பர் தம் கையில் ஓரம்பே முப்புறம் உந்தி பர ஒன்றும் பெருமிகை உந்தி பர. இறைவன் கையில மூன்று கோட்டை இருக்கு, ரெண்டு அம்புலாம் இல்லை, அவர் கையில ஒரே ஒரு அம்பு. ஈரம்பு கண்டிலம் ஏகம்பர், ஏகம்பர் கச்சி ஏகம்பர் இறைவன் சிவபெருமான் கையில ரெண்டு அம்பு இல்லை, ஒரே அம்பு தான். முப்புறத்தையும் ஒரு அம்பே காலி பண்ணிருச்சு அப்படின்னு இந்த குழந்தைகள் படிக்குது. ஓரம்பே முப்புறம் உந்தி பெற, ஒரே அம்புல மூணையும் காலி பண்ணிட்டார். ஒன்றும் பெருமுகை உந்தி பெற. அடுத்த குழந்தை சொல்லுது, அந்த அம்பை கூட அவர் பயன்படுத்தலையா, அது கூட மிகைதான். என்ன பண்ணாரு? இறைவனுடைய அருள் என்ற நகைப்பே அந்த மூன்று புறங்களையும் அழிச்சுது. அதான் அடுத்த வரியில சொல்றாரு, ஒன்றும் பெருமிகை உந்தி பெற. அந்த ஒண்ணு கூட அதிகம், அந்த ஒரு அம்பு கூட தேவையில்லை. இதை எவ்வளவு எளிதா சொல்றாரு பாருங்க. முதல்ல சொல்லும் போது ஈரம்பு கண்டிலம் ஏகம்பர் கையில் ஓரம்பே முப்புறம் உந்தி பெற, ஒரே அம்புல தகர்க்க போறாரு அப்படிங்க. அடுத்த குழந்தை சொல்லுது, இல்லை இல்லை, ஒன்றும் பெருமிகை, ஒண்ணு கூட அதிகம், அது கூட அவர் உபயோகப்படுத்தலை, ஒன்றும் பெருமிகை உந்தி பெற அப்படிங்கிறார். அப்ப எதை கொண்டு அவர் முப்புறத்தையும் எரிச்சாரு? தன்னுடைய அருள், தன்னுடைய நகைப்பு, தன்னுடைய புன்னகை என்னும் அருளால் மூன்று புறங்களை ஆணவம் கண்மம் மாயை மூன்றையும் எரிச்சாரு அப்படின்னு அடுத்த அடுத்த குழந்தை சொல்லுது, ஒன்றும் பெருமிகை உந்தி பெற. இந்த பொருளை விளங்கி விளங்கிட்டு இந்த பாட்டு படிச்சோம்னா பாடும்போது மனசு எவ்வளவு ஆனந்தமாக துள்ளலா இருக்கும் பாருங்க. அடுத்த குழந்தை சொல்லுது, தச்சு விடுத்தலும் தாமடி இட்டலும் அச்சு முறிந்ததென்று உந்தி பர அழிந்தன முப்புறம் உந்தி பர. தச்சு விடுத்தலும் தாம் அடியிட்டலும் அச்சு முறிந்தது என்று உந்தி பர. இது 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 ஒரு கதை இருக்கு. அழிந்தன முப்புறம் உந்தி பர. இந்த முப்புறங்களையும் எரிப்பதற்கு இந்திரன் உள்ளிட்ட தேவாதி தேவர்கள்லாம் சிவபெருமானை வேண்டினாங்க. இப்ப இந்திரன்ங்கிறது யாரு? எங்கேயோ வானத்துல இந்திரன்கிறது நிறைய தேவர்கள் இருக்கு. இந்திரன் என்பது எந்திரியங்கள், இந்த உடல் கருவிகள்ல இருக்கக்கூடிய அனைத்தையும் கட்டுப்படுத்தக்கூடிய மனம் உள்ளிட்ட சகலமும் சேர்ந்தது இயக்கம் தான் இந்திரன்கிறது, இந்த உடல். அதுல வாயு பகவான், அக்னி பகவான் சொல்றதெல்லாம் அந்த பஞ்சபூதங்களை தான் நீங்க பகவான்களா சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. அப்போ இந்த இறைவன் இந்த முப்புறங்கள் ஆணவம் கன்மம் மாயை என்ற இந்த மூன்றையும் எரிப்பதற்கு இறைவன் போருக்கு கிளம்புறாரு. அவருடைய ஞானத்தால் போருக்கு கிளம்பும்போது, இறைவன் போருக்கு செல்லும்போது அவருக்காக இந்த தேவர்களெல்லாம் சேர்ந்து அழகுபடுத்தி ஒரு தேரை செய்து கொடுக்காங்க. அப்போ நான் சென்று நாமெல்லாம் செஞ்சு கொடுத்த இந்த தேரில் தேரில் ஏறித்தான் இறைவன் போர் புரிய போறாரு, அதனால தான் அவருக்கு வெற்றி கிடைக்க போகுது அப்படின்னு இவங்கெல்லாம் கர்வமாக இருந்தாங்க, சந்தோஷமாகவும் இருந்தாங்க, ஆணவத்தோடையும் கர்வம் பெருமைப்பட்டாங்க. நம்ம நம்ம செஞ்சு கொடுத்த தேரில் தான் இறைவன் போய் போர் புரிய போறாரு, வெற்றி பெற போறாங்க. அப்போ இறைவனுடைய திருவடி அந்த தேரின் தேர்கால் மேலே வச்ச உடனே இவர்கள் தைத்த தேர் தச்சு விட்டு பீஸ் பீஸாக போயிடுச்சு. தச்சு விடுத்தலும் தாமடியிட்டலும் தச்சு விடுத்தலும் மாற்றி மாற்றி வாசிக்கணும். இறைவன் திருவடி இட்ட இட்ட உடனே தச்சு விட்டு போச்சு, அச்சு முறிஞ்சு போச்சு. தச்சு விடுத்தலும் தாமடி ஈட்டலும் அச்சு முறிந்ததென்றுந்தி பெற அழிந்தன முப்புறம். அதனால காரியம் கெட்டு போச்சா? இல்லை. இந்த தேர் உடஞ்சு போன உடனே காரியம் கெட்டு போச்சா? இல்லை. காரியம் நடந்தது, முப்புறமும் அழிஞ்சு போச்சு. ஏன்னா இறைவனுடைய திருவருள். இப்போ இந்த தேர் செஞ்சு கொடுத்தாங்கன்னு சொல்றாங்களே, இது என்னன்னா நாம இறைவனுக்கு திருப்பணி செய்கிறோம், இதை நான் செய்தேன், நாம எது நான் செய்தேன் என்ற உணர்வோட நாம எதை செய்தாலும் அது இறைவனுக்கு போய் சேர்வதில்லை. இறைவன் எங்கும் இருக்கிறான். இந்த திருப்பணிக்கு அவன் நம் நம் நமக்கு அருள் செய்திருக்கிறான். இந்த அருளுக்கு நன்றி இறைவா, எல்லாம் உன் செயல், சிவார்ப்பணம் என்று நீங்கள் அதை செய்யும் பொழுதுதான் அதை எது அவனுடையது என்று நினைக்கிறீர்களோ அது மட்டுமே அவனுக்கு போய் சே அது இறைவன் ஏற்றுக்கொள்வார். நீங்க ஒரு ஒரு துன்பப்படக்கூடிய ஒரு உயிருக்கு நீங்க உதவி செய்யும் போது கூட இதை நான் செய்தேன் என்ற தன்முனைப்போடு செய்யும் பொழுது அந்த நல்வினைக்கான பயன் ஒரு பிறவி. இதை இறையருள் இதை நடத்துவிக்கிறது, இதுக்கு நான் கருவி, இறைவனுக்கு நன்றின்னு சிவார்ப்பணம் என்று செய்தீர்களானால் அது உங்களுக்கு அருளாக மாறும். அப்பதான் அதைத்தான் அவங்க வந்து சொல்றாங்க, இந்த நான் செய்தோம் இந்த தேர்னால போய் தான் அவர் அவர் வந்து வெற்றி பெற போறாருன்னு நினைக்கும் போது அந்த தச்சு விட்டு பீஸ் பீஸா போச்சு. அச்சு முறிஞ்சதுனால காரியம் கெட்டு போச்சா? இறைவனுடைய நகைப்பினாலே முப்புறங்களையும் அவனுடைய அருளினாலே முப்புறங்களையும் எரித்தார். இப்போ நமக்கு திருப்புகழ்ல ஒரு பாட்டு, கைத்தல நீரை கனி அப்பமடவல் போரி, அந்த பாட்டுல அச்சிவன் உரை ரதம் அச்சது பொடி செய்த அதிதீரான்னு ஒரு பாடல் வரும். அப்ப சிவன் உரையக்கூடிய ரதத்துல இருக்கக்கூடிய அச்சை பொடி செய்தான்னு ஏன் அதை அந்த இடத்துல அவர் பெருமான் சொல்றாரு, அருணகிரிநாதர் சொல்றாரு அப்படின்னா, அந்த ஆணவம் மிஞ்சி இருந்தது யாருக்கு? தேவர்களுக்கு, இறைவனுக்கு இல்லை. அந்த புராணத்தை சொல்லும்போது அந்த அச்சாக விநாயகன்கிறத அவர் வந்து தோற்றக்கடவுள், அவரும் ஒரு சிவம் தான். அப்போ அந்த அச்சு முறிந்தது அப்படிங்கிறது விநாயகர் பெருமானுடைய கருணையில சிவனுடைய சிவனுக்கு சிவன் உரையக்கூடிய ரதம்னு இவங்க செஞ்சதோட அச்சு முறிந்தது, அது வந்து விநாயகர் முறிச்சார் அப்படின்னு அவருடைய பெருமையை அந்த இடத்துல பாடுவாங்க.
கருத்து ஒன்றுதான், அதுக்கான பொருளை நம்ம வேற மாதிரி பேசக்கூடாது. அதுக்காக நான் அதை அதை சொல்றேன். மொத்தத்தில் நம்ம என்ன எடுக்கணும்னா, இதெல்லாம் ஒரு தத்துவத்தின் உருவகம். முப்புறம் என்பது மும்மலம். நம்மளுடைய ஆணவம் கன்மம் மாயையெல்லாம் இருந்து நான் என்ற தன்முனைப்போட செய்யக்கூடிய எதுவும் இறைவனுக்கு போய் சேர்றதில்லை. அடுத்த குழந்தை படிக்குது. இந்த மூன்று புறங்கள்ல இருந்தது மூன்று அரக்கர்கள். பாடலை முதல்ல கேளுங்க. உய்ய வல்லார் ஒரு மூவரை காவல் கொண்டு எய்ய வல்லானுக்கே உந்தி பெற இளமுலை பங்கன் என்று உந்தி பெறன்னு படிக்கிறாங்க. இந்த முப்புறத்துடைய அதிபதிகளாக அங்கே இருந்த மூவரும் அங்கே சிவபக்தியால பிழைச்சிட்டு பிழைச்சி போன மூவர் இவர் காவலுக்கு எடுத்துக்கிட்டார். இப்போ நீங்க பாத்தீங்கன்னா புராணம் என்ன சொல்லும் அப்படின்னா, இந்த முப்புறத்துல சுதன்மன், சுசீலன், சுபுத்தி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த மூணு பேரும் பிழைச்சாங்க. திரிபுரத்துக்கு தலைவர்களாக இருந்த தாரகாசுரன், கமலாக்ஷன், வித்யுன்மாலி ஆகிய மூவரும் இறந்து போனாங்க அப்படின்னு போவாங்க. இப்போ இந்த தாரகாசுரன் அப்படிங்கிறவன் தான் ஆணவம், அசுரன். இதுதான் ஆணவத்தினுடைய பெர்சானிபிகேஷன். தாரகாசுரன் யாரை சொல்றாங்கன்னா ஆணவம். எல்லாம் ஒரே ஒரு விஷயம்தான். தாரகாசுரன் என்பது ஆணவத்தை குறிக்கும், கமலாக்ஷன் என்பது கன்மம், உங்களுடைய வினை வினைகளை குறிக்கும். வித்யுன்மாலி பேரை நல்லா கவனிங்க, வித்யுன்மாலி இது மாயையை குறிக்கும். இந்த இந்த மூன்றும் நீங்கும் பொழுது சுயதர்மன், சுசீலன், சுயபுத்தி. நீங்க இந்த ஆணவம் நீங்கும் போது சுய அறம் தழைக்கும், சரிங்களா? அப்போ இது தன் அறம். சுயதர்மம்ங்கிறது தன் அறம், தன்னளவில் அறத்தை பின்பற்றுறது. ஆணவம் நீங்கும் பொழுது அறம் அங்கு வந்து உட்காரும். கன்மம் நீங்கும் பொழுது தன் ஒழுக்கம் வரும். சுயசீலன் சொல்லக்கூடியது தன்னளவில் நிகழக்கூடிய ஒழுக்கம். அப்புறம் வித்தியால கிடைக்கக்கூடிய வித்யா கர்வம், அது அதுதான் வித்யுன்மாலி. அது அழியும் போது மாயையால கிடைச்ச, அதனால பொல்லா கல்வி ஞானமில்லா அழுக்கு மனத்தடியேன்னு பெருமான் வந்து திரு திருவாசகத்துல படிப்பார். அந்த வித்யுன்மாலிங்கிற மாயை, அந்த அந்த பொல்லா கல்வி, அதாவது பொருட்கல்வியான அந்த அந்த இது அழியும் பொழுது சுயபுத்தி, அதுதான் உங்களுடைய முற்றறிவு, பகுத்தறியக்கூடிய முற்றறிவு. அதை பகுத்தறிவுன்னு சொல்லலாம், முற்றறிவுன்னு சொல்லலாம். எதை பகுத்து இறைவனுடைய அறிகிறோமோ அது பகுத்தறிவு, அது முற்றறிவு. சுயபுத்திங்கிறது பகுத்தறிவு, முற்றறிவு. இது மூன்றும் கிடைக்கும். அப்ப இது ஒரு பெர்சானிபிகேஷன். உய்யவல்லார் ஒரு மூவரை காவல் கொண்டு எய்யவல்லானுக்கே உந்தி பெற. இந்த ஆணவம், கன்மம், மாயை இந்த மூன்றையும் நீக்கி தன்னறம், தன்னொழுக்கம், தெளிவான சுய அறிவு, பகுத்தறிவு, பேரறிவு, இந்த மூணையும் தரக்கூடிய இறைவனுக்கு வெற்றி என்று. அதான அதனாலதான் இதுக்கு ஞான வெற்றின்னு சொல்றாங்க, சரிங்களா? இந்த இதுவும் ஒரு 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 பாடலும் பாருங்க, புராணமாக இருக்கும், புராணத்துக்குள்ள அதற்கான தத்துவம் இருக்கும். நீங்கள் ஆணவத்தை நீக்கும் போது, ஆணவம் அழியும் போது தன்னறம் சிறக்கும், அதுக்கப்புறம் சுய சுய அறிவு பிறக்கும். அடுத்த பாடல் பார்த்தீங்கன்னா, சாடிய வேள்வி சரிந்திட தேவர்கள் ஓடிய வா பாடி உந்தி பர ஒரு திறநாதனுக்கு உந்தி பர. சாடிய வேள்வி சரிந்திட தேவர்கள் ஓடிய வா பாடி உந்தி பர. யாகங்கள் ஹோமங்கள்லாம் உலக பயன்களுக்காக செஞ்சிட்டு இருக்கும்போது இந்த உலக பயன்கள்லேயே உழன்று நாம வினைகள் செய்து திருப்பி திருப்பி பிறவிக்கு வருவோம். இதை கடந்து பேரன்போட இதுலேருந்து வெளியில வரும்போது தான் முழு பயனும் கிடைக்கும் அப்படிங்கிறது தான் இந்த பாடலுடைய தத்துவம். இப்போ இறைவனுடைய திருவருளை பேரருளை சிந்திக்காது உலகியல் பயன்களையே வேண்டி சிறிய தேவர்களை வேண்டி வேள்விகள் செய்யும் பொழுது, அப்போ எந்த நீங்கள் இது பார்த்தீங்கன்னா திருவாசகம் வந்து ஞான பாடல். உலகியலும் ஞானமும் சேர்ந்து வேண்டுவது திரோதானம். திரோதானத்துக்கான மூன்று தான் வந்து உங்களுக்கு மூவர் தேவாரம். அப்போ பொன்னும் மெய்ப்பொருளும் வேண்டணுங்கும் போது நீங்கள் வந்து தேவாரங்கள் மூலமாக தேவாரங்கள் படிக்கிறது உலகியலிருந்து ஞானத்துக்கு போகிறது. அங்கே நீங்கள் இறைவன்கிட்ட வந்து பொன் வேண்டலாம், மெய்ப்பொருளும் வேண்டலாம். பொன்னும் மெய்ப்பொருளும் தருவானை, போகமும் திருவும் புணர்ப்பானை, பின்னை என் பொரு பிழைகள் பொறுப்பானை, பிழையெல்லாம் தவிர பணிப்பானை. இந்த அவ்வளவு நீங்கள் இறைவன்கிட்ட வேண்டலாம். திருவருள் மட்டுமே பேசப்படுவது திருவாசகம். இங்கே வந்து அவர் அந்த நிலைகளெல்லாம் கடந்து ஒரு மாநிலத்தோட சக்தி மிக்க முதலமைச்சராக இருந்ததற்கு வே உலகியல் அனைத்தும் கிடைத்த ஒரு மனிதரை தேர்ந்தெடுத்து அவருக்கு ஞானத்தை கொடுத்தார் இறைவன். அப்போ அவருக்கு வேண்டப்பட்டு வேண்டப்படுவது சிவம் மட்டுமே. அப்போ திருவாசகம் பேசுவது ஞான பொருளான சிவத்தை மட்டுமே. அதை அதை நினைவில் வச்சுக்கணும். பேரிறைவன் ஒருவன் என்னும் ஒருவனை விட்டுவிட்டு உலக உலக பயன்களுக்காக மட்டுமே யாகம் நடத்தக்கூடியவர்கள்லாம் வந்து பிறவி பயனை அடையாது அழிந்து போவாங்கங்கிறதுக்கு தான் தக்கன் வேள்வி ஒரு உதாரணம், வேற ஒன்றும் இல்லை. அடுத்த பாடல் அதே தான். ஆ ஆ திருமால் அவிப்பாகம் கொண்டென்று சாவாதிருந்தான் என்று உந்தி பெற, சதுர்முகன் தாதை என்று உந்தி பெற. திருமால் வந்து சிவபெருமானை, இறைவனை, பேரிறைவன் சிவபெருமானை மதிக்காத தக்கன் வேள்வியில போய் அவிப்பாகம் வாங்கிட்டாரு. ஆனா அவரை வந்து பெருமான் தண்டிக்கலை. காக்கும் கடவுள் அவரை அவரை தண்டிக்கலை. சதுர்முகன் பிரம்மனுக்கு தகப்பன் திருமால். இது எதுக்காக இந்த திருவிளையாடலை திருமால் நடத்துறாரு? பேரிறைவனை மதிக்கலைன்னா அங்கேயும் குறைபாடு வருங்கிறதுக்கான ஒரு ஒரு அறிவுக்கான கல்வியை தவிர அந்த கடவுளரை குறை சொல்வதற்கான க பாடல் அல்ல அது. அதே மா அது அது போல தான் உங்களுக்கு அக்னி பகவானுக்கு அடுத்த பாடல் வரும். வெய்யவன் அங்கி விழுங்க திரட்டிய கையை தரித்தவாறு உந்தி பர கலங்கிற்று வேள்வி என்று உந்தி பர. இந்த வேள்வியில அக்னி பகவான் நீங்க போடக்கூடிய அவிப்பாகத்தெல்லாம் வாங்கி அந்தந்த தேவதைகளுக்கு கொண்டு போய் சேர்க்கிறாங்கிறது வந்து ஐதீகம். வெய்யவன்கிறது அக்னி. அவன் விழுங்க திரட்டிய அவனுக்காக வாங்குறாரு. I is a medium. நம்ம எப்படி இன்டர்நெட்டுக்கு வந்து ஒய்ஃபை மாதிரியோ அது மாதிரி அவர் இங்கே வாங்கி எங்கே கொண்டு போய் சேர்க்கணுமோ அவங்க கொண்டு போய் சேர்த்துருவார். அவன் விழுங்க திரட்டிய கையை தரித்தவாறு உந்தி பெற. இதெல்லாம் புராணங்கள்ல கதையா சொல்லி வைப்பாங்க. ஆனால் இதெல்லாம் தத்துவத்தின் அடையாளம். இந்த கட்டுகளில் இருந்து மனிதர்கள் வர வேண்டும், வெளியே வர வேண்டும். கலங்கிற்று வேள்வி. ஓர் இறைவன் இறைவனுடைய கருணையை புரிஞ்சால் உலகியல் வேண்டி எதுக்கு வேள்வி செய்யணும்? நம்ம அதிலிருந்து அந்த கட்டுகள்லேருந்து வெளியில் வருவோம். அதனால அதனாலதான் இந்த பகுதிக்கு குழந்தைகள் வாக்கு வாக்கு மூலமாக ஞானத்தின் வெற்றின்னு பெரியவர்கள் குறிப்பு வைத்தார்கள். அடுத்த பாடலும் அதே அந்த புராணத்தோட தொடக்கம்தான். பார்ப்பதியை பகை சாற்றிய தக்கனை பார்ப்பது என்னேடி உந்தி பெற பனைமுளை பங்கனுக்கு உந்தி பெற. இறைவனை மறுத்து உலகியல் வேள்வி மட்டுமே பண்ணின தக்ஷனை நம்ம ஏன் பார்க்க பார்க்கணும் அப்படின்னு அடுத்த கேள்வியாக அந்த குழந்தைகள் கேட்குது. அப்புறம் இந்த உலகியல்லே போய்கிட்டு இருந்தா உன்னுடைய பிறவி பயன் கிடைக்காது. அப்படி போய்கிட்டு இருக்கவன் யாரு? இந்த இந்த மனம் உள்ளிட்ட எந்திரங்கள்ல செயல்படக்கூடிய இந்த உயிர். இங்க இந்திரன்ங்கிறது பர்சானிபிகேஷன், நம்மளை தான், ஆன்மாவை தான் இந்திரன் அவர் சொல்றாரு. புரந்தரனார் ஒரு பூங்குயில் ஆகி மரந்தனில் ஏறினர் உந்தி பெற வானவர் கோனென்றே உந்தி பெற. நீங்க ஞானம் கிடைக்காமல், முற்றறிவு கிடைக்காமல், முழுமை கிடைக்காமல் இறந்து போனா என்ன ஆகும்? மரத்துல ஏறி இன்னொரு பிறவிக்கு வருவீங்க. அதாவது வானத்தில் ஏறி, மரத்தில் ஏறிங்கிறது வானம். திருப்பியும் இந்த உடலை நீக்கி இன்னொரு பிறவி இல்லையா? உறங்குவது போலும் சாக்காடு, உறங்கி விழிப்பது போலும் பிறப்பு என்று வள்ளுவர் சொல்வார். இந்த பிறவியிலிருந்து இறங்கி ஏறி இந்த உடலை விட்டுட்டு இன்னொரு உடலுக்காக அந்தரத்தில் இருந்து கொஞ்ச நாள் கழிச்சு இன்னொரு உடலை பெற்று, அதைத்தான் அவர் சொல்றார். உலகியல் மட்டுமே வேண்டி வாழ்ந்தால் இந்த இந்த உயிர் எந்திரன் என்று சொல்லப்படுவது உயிரை உயிரோட பர்சானிபிகேஷன். புரந்தரனார்ங்கிறது நம்மளை தான் சொல்றார். புரந்தரனார் ஒரு பூங்குயிலாகி மரந்தனில் ஏறினர் உந்தி பெற வானவர் கோனென்று உந்தி பெற. அடுத்த பாட்டு.